கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா தற்கால இந்தியாவும் கல்வியும் அந்த சப்ஜெக்ட்ல second unit, third unit, fourth unit இந்த மூணு யூனிட்டுக்கான IMPORTANT 10 மார்க் கொஸ்டினும் 5 மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ லாஸ்ட் அந்த 7 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் அண்ட் லேர்னிங் அந்த சப்ஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு படிக்க சொல்லியிருந்தேன். அந்த சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் 3 யூனிட் செலக்ட் பண்ணி படிக்க சொல்லியிருந்தேன். அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸ்டார்டிங்லேயே நான் கொடுத்துட்டு அதை படி நான் படிக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ அடுத்து வர 7 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்கால இந்தியாவும் கல்வியும் இதுல second unit, third unit, fourth unit இந்த 3 யூனிட்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க. இந்த 3 யூனிட்ல இருந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு வந்து important 10 mark question, 5 mark question தான் இப்போ நான் சொல்ல போறேன். சரிங்களா? இப்போ அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட நீங்க எல்லா சப்ஜெக்டும் கண்டிப்பா படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலா கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்கால இந்தியாவும் கல்வியும் important question unit 2, 3, 4 இந்த 3 யூனிட்ல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா 10 மார்க் கொஸ்டின் வந்து 10 கொஸ்டின் எடுத்திருக்கேன். 5 மார்க் கொஸ்டின் வந்து 9 கொஸ்டின் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ லாஸ்ட் 2 சப்ஜெக்ட் நம்ம படிச்சோம், கல்வி உளவியல், டீச்சிங் அண்ட் லேர்னிங். இந்த 2 சப்ஜெக்ட்டும் ஆரம்பத்திலே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்போம், அதனால ஓரளவு அதை படிச்சு முடிச்சிருப்போம். ஆனா இந்த தற்கால இந்தியாவும் கல்வியும், அடுத்து வர கலைத்திட்டத்தில் மொழி, அடுத்து வர மேஜர் சப்ஜெக்ட். ஸோ இன்னிலிருந்து நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா தான் அடுத்து வர 3 சப்ஜெக்டை நம்ம முடிக்க முடியும். சரிங்களா? இப்போ பாருங்க, 10 மார்க் கொஸ்டின் 10 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். மொத்தம் 7 நாட்கள் சொல்லியிருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் 5 நாட்கள் நல்லா கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் இருக்க 5 நாள்ல 10 மார்க் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. ஒரு நாளைக்கு 2 10 மார்க் கொஸ்டின், 5 நாளைக்கு 10 10 மார்க் கொஸ்டின். பேலன்ஸ் இருக்க 2 நாள்ல இந்த 5 மார்க் கொஸ்டின் 9 கொஸ்டின் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க படிச்சிருங்க. சரிங்களா? இப்ப நான் சொல்லிட்டேன் சார், ஒரு நாளைக்கு 2 கொஸ்டின் 5 நாள்ல முடிக்கணும். இதை எப்படி சார் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு சில சின்ன சின்ன விஷயம் நான் சொல்றேன். இது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த போட்டித் தேர்வுல வின் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமே இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்தி தான் அந்த போட்டித் தேர்வுலாம் ஜெயிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் இப்போ சொல்ல போற விஷயம் ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். ஆனா நீங்க இந்த 10 கொஸ்டினையும் இந்த 5 கொஸ்டின் படிச்சு செயல்படுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். சரிங்களா? இப்ப முதல் ஸ்டெப், முதல் படி என்ன படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, 10 மார்க் கொஸ்டின் 10 கொஸ்டின் உங்களுக்கு நான் சொல்லுவேன்.
இந்த 10 கொஸ்டின் சொல்லும்போது உங்களுடைய முதல் வேலை ஒரு A4 சீட்டை கையில் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த 10 கொஸ்டினும் வரிசை எழுதிருங்க. நல்லா கவனிச்சிட்டீங்களா? முதல் வேலை உங்க வேலை, முதல் படி, நீங்க முதல் ஸ்டெப் எதை எடுத்துக்கணும்னா ஒரு A4 சீட்டை எடுத்துட்டு நான் கொடுத்த அந்த 10 கொஸ்டினும் வரிசையா எழுதுங்க. இந்த வீடியோ வந்த பிறகு பார்த்த உடனே ஒரு A4 sheet எடுத்துட்டு 10 கொஸ்டின் வரிசையா எழுதுங்க. ஒரு சில பேர் என்னன்னா, அதாவது ஒன்றை செயல்படுறதுக்கு முன்னாடி அதை நம்ம எளிமைப்படுத்தணும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை நம்ம எளிமைப்படுத்தணும். அப்படி எளிமைப்படுத்தினா தான் அதை நம்ம நினைச்சதை வந்து செயல்படுத்த முடியும். நம்ம 100% இல்லாட்டி கூட ஒரு 80%, 70% அதை செயல்படுத்த முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எளிமைப்படுத்திக்கிறோம். இப்போ நான் ஏன் 10 கொஸ்டின் உங்களுக்கு வரிசை A4 எழுத சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஃபர்ஸ்ட் 2-3 கொஸ்டினை பார்ப்பீங்க, புக் எடுத்து படிக்க ஆரம்பிப்போம். சரிங்களா? திரும்ப மறுபடியும் 3 கொஸ்டின் பார்க்குறீங்க, மறுபடியும் வீடியோ வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த அந்த திரும்ப நீ வீடியோ வந்து பார்க்குறப்ப அந்த டைம் அந்த இதில் உங்களுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். திரும்ப இப்போ நம்ம வீடியோ பார்க்குறோமா அப்படின்னு சொல்லி சோம்பேறித்தனம் ஏற்படும். அப்படின்றப்ப அந்த படிக்கிறது வந்து குறைஞ்சு போகும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி அதை எளிமைப்படுத்திக்கணும். அதனால தான் ஃபர்ஸ்ட் முதல் வேலை நீங்க 10 கொஸ்டினை வரிசையா எழுதுறீங்க. இது முதல் படி. செகண்ட் ஸ்டெப், ரெண்டாவது படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 10 கொஸ்டினை எழுதிட்டு நீங்க என்ன செய்யணும், அந்த 10 கொஸ்டினையும் நான் அனுப்புற நோட்ஸ் எடுத்து பாருங்க. எந்தெந்த கேள்விலாம் கொஞ்சம் பெருசா இருக்கு, எந்தெந்த கேள்விலாம் சின்னதா இருக்கு, அந்த 10 10 மார்க் கொஸ்டின்ல அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு நாளைக்கு எந்த 2 கொஸ்டினை படிக்க போறோம், எந்த டைம்ல படிக்க போறோம், அதை அந்த A4 ஷீட்ல அந்த எந்த 2 கேள்வி நீங்க வரிசையா தான் 1 2 3 first second unit, third unit, fourth unit வரிசையா தான் படிக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் யூனிட்ல ஒரு 10 மார்க் கொஸ்டின் படிச்சுட்டு ஃபோர்த் யூனிட்ல ஒரு 10 மார்க் கொஸ்டின் படிக்கலாம். ஏன்னா ரெண்டுமே சிறுசா இருக்கலாம். ஸோ படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கலாம். அப்படி நீங்க எடுத்துக்கலாம். அப்ப நீங்க நாளைக்கு என்ன கொஸ்டின் படிக்க போறீங்க, 2 கொஸ்டின் படிக்க போறீங்க, அந்த டேட்டு நாளைக்கு படிக்க போற டைம் நல்லா கவனிச்சுக்கோங்க. 10 கொஸ்டின் வரிசையா எழுதிட்டு ரெண்டாவது ஸ்டெப் வந்து ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் எந்த டேட், அடுத்த 2 நாள் 2 கொஸ்டினை போட்டு 4 கொஸ்டின் எழுதிட்டு 2 நாள் அந்த டேட் போட்டு எந்த டைம்ல நான் உட்காந்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கொஸ்டினுக்கு நேரையும் அந்த டேட் போட்டு டைம் போட்டு வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது படி. மூணாவது படி தான் அதை கரெக்டாக செயல்படுத்துறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்ட் A4 sheet எழுதும் போதே படிக்கணும் கொஞ்சம் என்ன வரும், அந்த டேட் போட்டு நோட் பண்ணும்போது நமக்கு இன்னும் படிக்கணும் எண்ணம் கூடும். மூணாவது நம்ம செயல்படுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? 10 கொஸ்டின் இல்லாட்டி கூட நம்ம முடிஞ்ச அளவுக்கு படிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 7 கொஸ்டின் 8 கொஸ்டின் அவங்க முடிச்சிருவாங்க. இப்போ டேரக்டா எதுவுமே எழுதாம நீங்க டேரக்டா புக்கை திறந்தீங்கன்னா உங்களால படிக்க முடியாது. நான் இப்பவும் சொல்றேன், நம்ம ஒண்ணு செயல்படுறதுக்கு முன்னாடி நம்ம தயார் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஒரு ஊருக்கு போறோம், 11 மணிக்கு பஸ்ஸுக்கு போறோம்னா நம்ம முதலாளே நினைச்சிருவோம், நம்ம எத்தனை மணிக்கு கிளம்புனா எத்தனை மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் போனா அந்த பஸ்ஸை பிடிக்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டுல இருந்து கிளம்புவோம்ல. ஒரு சின்னதா ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்கு அதை பிளான் பண்றோம், நம்ம எக்ஸாம் படிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இன்னைக்கு நைட்டேவும் ஒரு A4 sheet எழுதுங்க, 10 கொஸ்டின் வரிசை எழுதுங்க. இது முதல் படி. ரெண்டாவது படி, ஒவ்வொரு கொஸ்டினுக்கு அந்த டேட்டு எந்த டைம்ல படிக்க போறேன். சரிங்களா? இப்ப இதுல ரெண்டு கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒண்ணு வந்து எளிமையிலிருந்து கடினத்துக்கு போவாங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கடினத்திலிருந்து எளிமைக்கு போவாங்க. இது உங்களுடைய சாய்ஸ். 10 கொஸ்டின் எடுத்துங்க, எது சின்ன கொஞ்சம் கண்டென்ட் கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஈஸியா இருக்கு, அந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிங்க, கடினமானது அடுத்து படிங்க. இப்படி ஒரு வகை ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க. இல்ல சார் நான் ஃபர்ஸ்ட் கடினமானது படிச்சிடறேன், அடுத்து எளிமையா படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இது உங்களுடைய சாய்ஸ். உங்களுடைய மனப்பான்மைக்கு எது ஏத்த மாதிரி இருக்கோ அதை நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்த பிறகு இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை இதுதான். நாளையிலிருந்து அதை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா படிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வேலைக்கு போவோம், நம்ம கிளாஸ் பார்ப்போமா? ஓகே, இப்போ பாருங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட் யூனிட் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்ளல். இதுல ஃபர்ஸ்ட் 5 மார்க் கொஸ்டின். 5 மார்க் கொஸ்டின் வந்து ஒரு 4 கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமூகவியல் மற்றும் மானுடவியலின் பல்துறை தன்மையை விவரிக்க. செகண்ட் கொஸ்டின், தனிநபர் அளவிலான சமூக பல்வகைமை மற்றும் மண்டல அல்லது வட்டார அளவிலான சமூக பல்வகையை விவரிக்க. தேர்ட் கொஸ்டின், கல்வி மற்றும் தத்துவத்தின் பல்துறை தன்மையை விவரிக்க. ஃபோர்த் கொஸ்டின், சமூக பல்வகைமைக்கான 3 அடிப்படைகள் மற்றும் சமூக பல்வகைமைக்கான காரணிகள். இந்த 4 5 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. சரிங்களா? அடுத்து 10 மார்க் கொஸ்டின். 10 மார்க் கொஸ்டின் வந்து ஒரு 3 கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கல்வி என்னும் பாடத்துறை தத்துவம், உளவியல், சமூகவியல், மானுடவியல், அரசியல், வரலாறு ஆகிய பாடத்துறையுடன் கொண்டுள்ள பல்துறை பாட தொடர்பு தன்மை பற்றி விவரி. இந்த ஒரு கொஸ்டினை நீங்க படிச்சுட்டீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, இந்த ஒரு கொஸ்டினை நீங்க படிச்சுட்டீங்கன்னா இந்த கொஸ்டின்ல இருந்து தான் இந்த ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்கு. 5 மார்க் கொஸ்டின் 1, 2, 3, இந்த 3 கொஸ்டினுக்கான ஆன்சரும் இந்த 10 மார்க்ல இருக்கும். ஸோ இந்த ஒரு 10 மார்க்கை நீங்க படிச்சுட்டீங்கன்னா 3 5 மார்க் நீங்க படிச்ச மாதிரி. இந்த கேள்விக்கான கிளாஸ் நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன். நீங்க கிளாஸை கவனிச்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்ல பாருங்க, அதை கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சமூக பல்வகைமையின் நிலைகள். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சமூக பல்வகைமை குறித்த உடன்பாட்டு மனப்பான்மையை மாணவரிடம் உருவாக்கிடலில் கல்வியின் பங்கை விளக்குக. இதுல இந்த 3 கொஸ்டினுமே முக்கியமானது. நீங்க வேணா லாஸ்ட் இயர் கொஸ்டின் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இந்த 3ல இருந்து தான் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த 3 கொஸ்டின் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க, தனிநபர்கள் மற்றும் பல்வேறு பிரிவினரை கொண்ட சமுதாயத்தினது கல்விக்கான தேவைகள். இதுல ஃபர்ஸ்ட் 5 மார்க் கொஸ்டின் பாருங்க, ஒருங்கிணைந்த கல்வி என்னும் கருத்தினை விளக்கி அதனை நடைமுறைப்படுத்திடும் உத்திகளை விளக்குக. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஒன்று கூடி வாழ்தல் மற்றும் அமைதியுடன் வாழ்வதற்கான கல்வி. இந்த 2 5 மார்க் கொஸ்டின் முக்கியமானது. அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க, டெலார் குழு அறிக்கையின் பார்வையில் கல்வியின் 4 தூண்கள். டெலார் குழு அறிக்கையின் பார்வையில் கல்வியின் 4 தூண்கள்.
செகண்ட் கொஸ்டின் பாருங்க, குறிப்பு வரைக, குறிப்பு வரைக, SSA, RNSA, RUSA, இது மூணையும் படிச்சுங்க. இந்த மூணுல இருந்து ஏதாவது ஒண்ணு கூட 5 மார்க்ல கேட்கலாம். சரிங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கிய கல்வி. இந்த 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 யூனிட் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுல இருக்க 10 மார்க் கொஸ்டின் கூட ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து யூனிட் 4 கல்வியில் மொழிக் கொள்கை. இதுல 5 மார்க் கொஸ்டின் பாருங்க, இணைப்பு மொழி பற்றிய பிரச்சனை மற்றும் பயிற்று மொழி பற்றிய பிரச்சனை. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, மும்மொழி திட்டம். இந்த 3 கொஸ்டின் 5 மார்க் கொஸ்டின். அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க, சுதந்திர இந்தியாவில் மொழி பிரச்சனையை தீர்ப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் மொழி கொள்கை. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சிறந்த இந்திய சிந்தனையாளர்கள் மூவரின் பயிற்று மொழி குறித்த கருத்துக்கள். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, கல்வியில் மொழிக் கொள்கை குறித்து காந்திஜி, ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் விவேகானந்தர் கொண்டிருந்த கருத்துக்களின் ஒப்பீடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்ட் கொஸ்டினை படிச்சிட்டீங்கன்னா இதுல இருக்க விஷயம் அப்படியே இதுல வரும். இதுல தேர்ட் கொஸ்டின் முடிச்சிட்டாவே ஃபோர்த் கொஸ்டின் படிச்ச மாதிரி தான். சரிங்களா? சோ இந்த கொஸ்டின், இந்த யூனிட் எடுக்கிறப்ப இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. ஏன்னா பாருங்க, சிறந்த இந்திய சிந்தனையாளர்கள் அதுலதான் பாருங்க காந்திஜி, ரவீந்திரநாத் தாகூர், விவேகானந்தர், இந்த 3 பேரும் இதுலதான் வருவாங்க. சரிங்களா? சோ இதுதான் உங்களுக்கு important 10 mark question. So நல்லா கவனிச்சுங்க, நீங்க இன்னையில இருந்து முயற்சி செய்தா மட்டும்தான் முடியும். ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கிறப்ப கடைசியா பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச அடிகள் அதிகமா இருக்கும், நம்மளால ஈஸியா ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.